வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஜோதிஸ். இந்த வீடியோவில் இன்று நாம் பேச போறது ரொம்பவே மர்மமா இருக்கிற, ஆனா உண்மையில பார்த்தா நம்ம உயிரோட விளையாட்டு மாதிரி உள்ள விஷயம், சிவாக்கினி, காரணாக்கினி, சாகாத்தலை மாதிரியான ஆழமான ஆன்மீக ரகசியங்களை பத்திதான். சிவாக்கினி அப்படின்னா நம்ம சிவபெருமானே நெருப்பா பாக்குற வழிபாடு. நம்ம சைவம் சிவாகம வழிபாட்டுல இந்த மாதிரி வேள்வி ஒரு முக்கியமான விஷயம். சும்மா நெருப்பு வச்சிட்டு தூபம் போடுறது கல்லடா, அது நேர்லயே சிவபெருமானோட ரூபம் என்று நம்பி அந்த நெருப்புக்குள்ளே மூலமந்திரம் சொல்லி ஆகுதி சாமான் போடுறாங்க. திருநீலகண்ட யாழ்ப்பாணர் பெரிய புராணத்துல வர்றார். அவங்க சிவாக்கினி வளர்த்து பூஜை பண்ணறப்போ அந்த நெருப்பு வழக்கத்தை விட வலஞ்சுழலுற மாதிரி எழுந்து ஆசீர்வதிச்சுது. சொன்னா நம்ப முடியாம இருக்கு. ஆனா நம்ம சைவ புராணங்கள் இப்படி சொல்லுதுனா அதுக்குள்ள ஒரு அர்த்தம் இருக்குமா இல்லையா? அதுவும் தானே. திருமந்திரத்துல திருமூலர் சொல்றார், இந்த சிவாக்கினில நம்ம உடம்புல இருக்கிற மூன்று மலம், ஆணவம், கன்மம், மாயை, இவை எல்லாம் எரிஞ்சு ஆன்மா சுத்தம் ஆகுது, நேரா முக்தி பக்கம் போகுது. திருவண்ணாமலையில கூட சொல்லுவாங்க, உடம்புக்குள்ளே ஒரு நெருப்பு ஏறும் மாதிரி இருக்கிற உணர்வு, அதான் சிவாக்கினி. அது மேல மேல போய் சந்திர மண்டலத்தை முட்டறதா சொல்வாங்க. அப்பதான் அமுதம் பெருகி பேரின்பம் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம திருநீரு தயாரிக்கிற கல்ப திருநீருன்னு சொல்லுறாங்க. அதுல கூட பசுஞ்சாணத்தை சிவாக்கினில எரிச்சுதான் திருநீரு தயார் பண்ணுறாங்க. சொல்லிக்கிறதுக்கு சும்மா இருக்கலாம், ஆனா அந்த நெருப்புல இருக்கிற ஆன்மீக அலைசலுக்கு நாம் ஓர் அலுவல் இல்லாம இருந்தா சில பெரியவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? சிவாக்கினி அப்படின்னா நம்ம உடம்புல எழும் உள் ஒளி. யோகம் தியானம் செய்யறப்போ நம்ம உள்ளே ஒரு வெப்பம் ஒளி உண்டாகுது, அதுவே சிவாக்கினி. அடுத்ததா வருது காரணாக்கினி. இது ரொம்பவே சட்டில் ஆன விஷயம். சுத்த சன்மார்க்கத்தில் இதுல நம்பிக்கை அதிகம். உடம்புல உள்ள எல்லா தத்துவங்களும், மனசு, வாசனை, நாவு எல்லாம் அமைதியா ஆகி ஆன்மா மட்டும் ஒளியா இயங்குறதுதான் காரணாக்கினி. அது இயங்குறப்போ மரணமே கூட முடியாது. இதுக்கு பேருதான் சாகாக்கலை, சாகாமை.
சாகாமையா வாழறதுக்கு இந்த காரணாக்கினி ஓர் ரகசிய கலையா வைக்கப்படுது. இதை சித்தர்கள் அருளானந்தம், சிவாக்கினி, காலசந்திர ரூபம்னு கூட சொல்றாங்க. ஒரே நெருப்பு, ஆனா அதுக்குள்ளே ஓர் பேரின்பம், ஓர் சத்துவம், சுத்தம். வித்தியாகலை அதுவும் சைவ சித்தாந்தத்துல ஒரே முக்கியமான ஒன்று. ஆன்மாவுக்கு ஞான அனுபவம் கிடைக்க இந்த வித்தியாகலை உதவுது. மறைத்தலும் அருளலும் இரண்டும் இதோட வேலை. உருத்திரர்கள் படைக்கும், காத்து வைக்கும், அழிக்கிற சக்தியோட நிறைந்த ஆன்மாக்கள். இவங்க மனநிலைதான் வித்தியாகலை. இதுவே நம்ம அனுபவ ஞானத்துக்கு தரையாக்கு. சாகாத்தலைன்னா இதுவும் சித்தர்கள் சொல்ற ஓர் ஆன்மீக நிலை. வேகக்கால், போகா புனல்னு இன்னும் சில பதங்களோட சேர்ந்து வரும். இதெல்லாம் சும்மா வார்த்தைகள் இல்ல. ஆன்மா தன் பூரணத்தையும் பேரின்பத்தையும் அடைஞ்சிருக்கிற சமயத்தில் வரும் உணர்வுகள்தான். இது எல்லாம் யாருக்காக தெரியுமா? நம்ம மாதிரி உயிர்களுக்கு. சித்தர்களும் முனிவர்களும் எதுக்காக இந்த ரகசியங்களை சொல்லிட்டு போனாங்கன்னா, நம்ம ஆத்மாவின் முடிவில்லாத பயணத்துல ஒரு ஒளி காட்டணும், விடிவுக்கான வழி காட்டணும் என்பதற்காக தான். பயணமெல்லாம் பயங்கர ஆழமா இருக்கு. இனிமேலும் தான் நம்ம அடுத்த அத்தியாயம் ஆரம்பிக்க போறோம். இதைத்தான் வள்ளலார் இராமலிங்க அடிகள் கூறுகின்றனர். ஆன்மாக்களுக்கு ஆணவம் மலம் கூடியிருந்தால் அதற்கு பெயர்தான் ஆன்மா என்றும், மற்றும் ஆணவம் மலம் இல்லை என்றால் அதற்கு பெயர்தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்றும் கூறுவர். விமலன் நிலைதான் அருட்பெருஞ்சோதி நிலை. விமலன் என்றால் மும்மலம் இல்லாமல் இருக்கும் நிலை. இது பற்றிய தகவல்கள் எல்லாம் புரிந்து கொள்ளும் வகையில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புரியவில்லை என்றால் முந்தைய வீடியோவை பார்க்கவும். Please like and share. Arutperunjothi Arutperunjothi தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.